முதலமைச்சருக்கு முதலமைச்சருக்கு ஆங்கிலம் தெரியாது காரங்களுக்கு தமிழ் தெரியாது அந்த ரூம் லுக்கு வந்து என்ன பேசினான்னு உங்களுக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது அத வந்து நம்ம டிஆர்பி ராஜா அண்ணே ரொம்ப கன்வீனியன்டா பாகிஸ்தான் வந்தாங்க ஒரு போட்டோவை போட்டு பதினஞ்சாயிரம் கோடி பதினாலாயிரம் வேலை வாய்ப்பு அப்படி அப்படின்னு அடிச்சு விட்டார் அவன் பல பிரச்சனை அவனுக்கு இருக்கு ஏன்னா ஆந்திரால இருந்து போன் பண்ணுவாங்க மகாராஷ்டிரால இருந்து கூப்பிடுவாங்க ஒரிசால இருந்து கூப்பிடுவாங்க அதனால பாகிஸ்தான் காரங்க அப்படியெல்லாம் போய் சொல்லிட்டு போக முடியாது அவங்க என்ன சொன்னாங்க ஐயா நாங்க அவங்க கூப்பிட்டதுக்காக வரல

அதனால் அண்ணன் டிஆர்பி ராஜா அவர்கள் நல்ல முதலமைச்சர் ஏமாத்துறாரு ரெண்டு பேர் வந்தா போது புடிச்சு கொண்டு வந்து கோட்டை மாட்டி போட்டோ எடுத்து போடுற போஸ்டர் அப்படின்னு இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு இந்த உண்மை நிக்காது இன்னைக்கு பக்கத்துல சத்தம் இல்லாத கர்நாடகா மகாராஷ்டிரா ஆந்திரா தெலங்கானா பாடுங்க சத்தம் இல்லாம ஆயிரம் ஆயிரம் கோடிகள் உள்ள வருது அதனால் இவர்கள் தேவையில்லாம ஆடம்பரமாக விளம்பரப்படுத்தி திராவிட மாடல் திராவிட மாடல் இவங்களே சத்தம் போட்டு இன்னைக்கு மாட்டிக்கிட்டாங்க அதான் உதாரணமா கொடுக்குறேன் ஆந்திரா இன்னைக்கு எப்படி முன்னாடி போறாங்க தமிழகம் முன்னாடி போக முடியும் அதனால் முதலமைச்சர் அண்ணன் டி ஆர் ராஜா பேச்சை குறைத்து செயல் அதிகமாக ஈடுபடணும் இந்த அதிகமாக பேசுவதால் வந்த விளைவு தான் நான் பாக்குறேன்